வணக்கம், இது உங்க Tamil Trends. சீனாவின் அடுத்த சதி. கொரோனாவை போன்ற பயங்கர ஆபத்தான கிருமியை பரப்பிய சீனர்கள். உலக நாடுகள் மற்ற நாடுகள் மீது போர் புரியும் முறையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் சென்றுள்ளன. அந்த வகையில் சீனா பயோ போர் முறையை கையில் எடுத்துள்ளது அம்பலமாகியுள்ளது. சீனாவில் இருந்து பரவிய கொரோனா வைரஸ் பாதிப்பில் இருந்தே உலக நாடுகள் மீண்டு வராத நிலையில் தனது அடுத்த ஆட்டத்தை சீனா தொடங்கியுள்ளது. அமெரிக்காவின் உணவு சங்கிலி மீது தாக்குதல் நடத்தும் விதமாக புசேரியம் கிராமினேரம் என்ற ஆபத்தான கிருமியை இரண்டு சீனர்கள் மூலம் அமெரிக்காவில் சீனா அனுப்பியது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சீனாவை சேர்ந்த யுன்கிங் ஜியான் மற்றும் ஜின் யோங் லியூ ஆகியோர் மீது சதித்திட்டம் தீட்டுதல், அமெரிக்காவிற்குள் பொருட்களை கடத்துதல், விசா மோசடி ஆகிய குற்றச் செயல்கள் தொடர்பான குற்ற புகார் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அமெரிக்கா வழக்கறிஞர் ஜெரோம் எஃப் கோர்கன் ஜூனியர் அறிவித்தார். ஜியானும் லியோவும் அமெரிக்காவிற்குள் புசேரியம் கிராமினேரம் என்ற பூஞ்சையை கடத்தியது தொடர்பான குற்றச்சாட்டுகள் தொடர்பாக FBI ஜியானை கைது செய்தது. அறிவியல் ஆய்வுகளின்படி இந்த பூஞ்சை வேளாண் பயங்கரவாத ஆயுதமாக வகைப்படுத்தப்படுகிறது. இந்த தீங்கு விளைவிக்கும் பூஞ்சை கோதுமை, பார்லி, மக்காச்சோளம் மற்றும் அரிசியின் நோயான தலை கருக்கள் நோயை ஏற்படுத்துகிறது. மேலும் ஒவ்வொரு ஆண்டும் உலக அளவில் பில்லியன் கணக்கான டாலர்கள் பொருளாதார இழப்புகளுக்கும் காரணமாகிறது. புசேரியம் கிராமினோரமின் நஞ்சுகள் மனிதர்கள் மற்றும் கால்நடைகளில் வாந்தி, கல்லீரல் பாதிப்பு மற்றும் இனப்பெருக்க குறைபாடுகளை ஏற்படுத்தும் எனவும் கூறப்படுகிறது. இந்த நோய் கிருமி குறித்த பணிக்காக ஜியான் சீன அரசாங்கத்திடமிருந்து நிதியை பெற்றதும் அவருடைய மின்னணு சாதனங்களில் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் உறுப்பினராக இருப்பதையும் அதற்கு அவர் விசுவாசமாக இருப்பதை விவரிக்கும் தகவல்களும் இருப்பதாக FBIயின் புகார் கூறுகிறது. இந்த இரண்டு பேர் மீதும் அமெரிக்காவின் மைய பகுதிக்குள் சாத்தியமான வேளாண் பயங்கரவாத ஆயுதம் என்று விவரிக்கப்படும் பூஞ்சையை கடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் தங்கள் திட்டத்தை மேம்படுத்த அவர்கள் அமெரிக்காவில் மெக்சிகன் பல்கலைக்கழக ஆய்வகத்தை பயன்படுத்த திட்டமிட்டு இருந்ததும் தெரியவந்தது. FBI புலனாய்வு அமைப்பின் முயற்சிகள் அமெரிக்க சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு கள நடவடிக்கை அலுவலகத்தின் ஒப்புதலுடன் இந்த ஆபத்தான நடவடிக்கைகள் திறம்பட நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் மெக்சிகனில் வசிப்பவர்களை பாதுகாக்கவும் இது போன்ற கடுமையான அச்சுறுத்தல்களுக்கு எதிராக அமெரிக்காவை பாதுகாக்க FBI உறுதி பூண்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அமெரிக்க உயிர்களையும் அமெரிக்காவின் பொருளாதாரத்தையும் பாதுகாப்பதற்கு FBI தொடர்ந்து அயராது உழைத்துக் கொண்டே இருக்கும் என அதன் இயக்குனர் காஷ் பட்டேல் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த மாதிரி பல தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்களுக்கு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.